வணக்கம். எப்பொருள் யார் யாருக்கு கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நேற்று என்ன படிச்சீங்க? ம். புத்தகத்தை படிச்சீங்க நேற்று?
நேத்து காலையில நீங்க படிச்சீங்கல்ல அந்த மூணாவது பாடம், அந்த சாரி அது ரெண்டாவது பாடம்.
ஆ,
ஆமா, அதுதான் நான் இது பண்ணேன்.
சரி. மிகனும் அப்படி படிங்க. 38. மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று. இந்த மருந்து என்ற அதிகாரத்தில் முதலாவது குறள். நண்பர்களே, என்னிடம் 50 பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை என்று கருதுகிறேன், என்று கூறுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடம் பணமே இல்லை என்று பொருள். நீங்கள் கணக்கு போட்டு என்னிடம் 75 பைசா இருக்க வேண்டும் என்று கூறினால் அது நியாயமில்லை. எங்கிட்ட 50 பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை. நீங்கள் கணக்கு போட்டு என்ன சொல்றீங்க? 75 பைசான்னு சொல்றீங்க. அது நியாயமில்லை. நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று என்ற சொற்களில் மருந்து வித்தியாசம் இல்லை. அதாவது ஜீரநீர் சுரந்தாவே மரணம் நிச்சயம். அதாவது ஜீரநீர் சுரக்காம பார்த்துக்கணும். ஜீரநீர் சுரந்துட்டாவே மரணம் நிச்சயம், நோய் நிச்சயம். அப்போ ஜீரநீர் சுரக்காம இருக்கணும்னா தூய நீர் அருந்தணும். இதை வந்து தப்பா எழுதிட்டாங்க. மிகனும் குறையும் சொன்னாவே ஓரளவுக்கு அதிகமாக இருந்தாலோ அல்லது குறைவாக இருந்தாலும் தப்பா எழுதிட்டாரு பரிமேலழகர் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ தூய நீர் இருந்தால் ஜீரநீர் சுரந்தா தானே மரணம். அப்போ நீர் இருந்தப்ப பசிக்கிறது இல்லை. பசி இல்லைன்னா ஒன்றும் சாப்பிடக்கூடாது. பசி இல்லைன்னா அப்போ நோய் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த நோயை நீங்கள் வெட்டிட்டுறீங்க. இந்த பிறவி நோய் பல ஆண்டுகளாக இருக்கு, மாறி வரக்கூடிய நோயை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மாறி வந்து அதை அமைதிக்கு போகிறத வந்து தூண்டி விடுறீங்க.
சொல்லுங்க சார்.
இப்போ கொஞ்சம் சத்தம் குறைவா இருக்கு. சரி, நீங்க வகுப்பு எடுக்கிறப்ப நீங்க தான் என்ன பண்ணணும்? சத்தமெல்லாம் உட்காரணும்.
ம்.
அப்புறம் அது கரகரன்னு ஓடிட்டே இருந்தால் ரெக்கார்ட் ஆகுது. இப்போ எல்லாத்துக்கும் தொந்தரவா இருக்கு, பதிவு ஆகுது இல்லையா? 10 நிமிஷம் 20 நிமிஷம் பேச போறோம்.
ஆமா ஆமா.
அது புரிஞ்சுட்டு செய்யணும். நீங்க பேசுறதா இருக்கு. நான் பேசி என்ன பண்ண? நான் தான் 5000 வீடியோ பேசியாச்சு. நான் பேசுறது என்ன இருக்குது மக்களுக்கு? நீங்க தானே பேசணும். நீங்க வகுப்பு எடுக்கிற நீங்க தான் கேள்வி கேட்க, நீங்க தான் பேச.
ஆமா.
நான் பாட்டுக்கு பேசிட்டே இருந்தேன்னா என்னடா அறுத்துட்டே இருக்க போட்டு நம்மள எவனும் சேர மாட்டானுங்க. அறுத்து நான் தான் 5000 ஆண்டு இதுக்கு முன்னாடி ஒரு 5000 வீடியோ பேசியிருக்கேன். அது அப்படி அது யூடியூப்ல இருக்கு. அது என்ன எவனோ தவறா புகார் கொடுத்து அது அப்படி 5000 வீடியோ போயிடுது. இப்போ பாரு 5000 வீடியோ தாண்டிடுது. இதை ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப படிச்சுட்டு போனோம் எதிரானு பண்ணவன். இப்படிலாம் இயற்கையில் நடக்கும். இப்போ 5000 வீடு போய் 5000 வீடு போய் என்ன பண்றது?
ம்.
இந்நேரம் 1,00,000 பேரை கற்றுக்கிட்டாங்க, ஒன்றும் இல்லையே. சாதாரண விஷயம் இல்லை, ஒன்றுமே இல்லாத சாதாரண இது இது வந்து இது படிச்சு காட்டுங்க. இது
எத்தனாவது பக்கம் சாமி? எத்தனாவது பக்கம்? அந்த ரெண்டாவது படமா?
ஆ படிக்கிறப்ப நீங்க கேட்கணுமே, எத்தனை பாடம்னு கேட்கணுமே இல்லையா? நீங்க மட்டும் உட்காந்துட்டீங்க, கேள்வியில கேட்கணும்.
ம். ம்.
பாடம் படிக்கிறப்ப இந்த இத்தனை பேர் மனசுல வரும், இதுல தான் சொல்றாருன்னு நினப்பு வரணும். அப்ப நீங்க சரியா படிக்கலன்னு அர்த்தம். புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஏதாவது சில பாடமே படிக்கணும்.
ம். அதான் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று. இது மருந்து என்ற அதிகாரத்தில் முதலாவது குறள்.
ம்.
நண்பர்களே, நான் உங்களிடம் என்னிடம் 50 இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை என்று கூறுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடம் பணமே இல்லை என்று பொருள். நீங்கள் கணக்கு போட்டு என்னிடம் 75 பைசா இருக்க வேண்டும் என்று கூறினால் அது நியாயம் அல்ல. நூலோர் வழிமுதலால் எண்ணிய மூன்று என்று சொற்களில் கருத்து வித்தியாசம் இல்லை. வாதம், பித்தம், சிலேத்துமம் என்ற ஜீரண நீர்களை குறிக்கும். மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்றால் அவை சுரந்தாலே நோய் செய்யும் என்று பொருள். பரிமேல் அழகர் இந்த ஜீரண நீர்கள் ஓரளவுக்கு மேல் அல்லது ஓரளவு குறைந்து சுரந்தாலும் என்றுதான் தானா என்று தானாகவே சேர்த்து கொண்டார். சித்த வைத்தியத்திற்கு மேற்படி விளக்கம் அடிப்படையாக அமைந்தது. நல்ல வேளையாக மூன்றும் யாரும் திருந்தவில்லை. மூன்று
எது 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 எது? ஆ.
மூல நூலை யாரும் திருத்தவில்லை.
ம்.
இதற்கு அடுத்த நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, எப்படி ஜீரண நீர்கள் சுரப்பதை நிறுத்துவது?
ஆ. ஆ.
இதற்கும் திருவள்ளுவரே பதில் கூறுகிறார், பதில் சொல்கிறார்.
ஆ. ம்.
மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்.
ம்.
அருந்தியது அற்றது என்ற இரு வார்த்தைகளுமே தண்ணீரை குறிக்கும். அருந்தப்படுவதும் அதன் பின் உடலை விட்டு அற்று போவதும் தண்ணீர் மட்டுமே.
ம்.
நீங்கள் பால் சாப்பிட்டால் அது உடலில் ஒரு சத்தை விட்டுவிட்டுத்தான் செல்லும், அற்று போகாது. நீர் உணவின் அடிப்படை. திருக்குறள் இதுதான்.
ஆ. ஆ, நிறுத்து நிறுத்து, போதும். இப்ப சொல்லு. விளக்கம் சொல்லு. அப்புறம் 6 மணி 6 மணி.
505வது வரி.
விளக்கம் சொல்லுங்க, நிறைவு செய்யுங்க, போதும்.
புரியல.
ம். ம். மேடம் 6 மணிக்கு சந்திப்போம். என்ன என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
அதான் மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அற்றது போற்றி உணின். அதாவது நம்ம சாப்பிடுறது அற்று போகணும். அப்ப நீர் ஒண்ணுதான் அற்று போகும். அருந்தியது அப்படின்னா நீரை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லி, மற்ற எது திரவ பொருளை குடிச்சாலும் அதனுடைய ஒவ்வொரு அதுல ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், அதோட தன்மையை நமக்கு விட்டுட்டு போகும் அப்படிங்க.
கரெக்ட். இதை பற்றி 6 மணிக்கு பேசுவோம். சரியா? நன்றி.